வணக்கம் மாணவர்களே, +2 PHYSICS unit number 10 எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்பு இந்த பாடத்திலிருந்து ஒரு மிக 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 முக்கியமான ஒரு கொஷின் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா அரை அலை திருத்தி. முதல்ல திருத்தினா என்னன்றதை பார்ப்போம், அதுக்கப்புறம் அரை அலை திருத்தினா என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருத்தி அப்படின்னா என்னென்னா மாறுதிசை மின்னழுத்தத்தை நேர்திசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு கருவி தான் திருத்தி. இந்த ஏசி மின்னழுத்தம் அப்படின்னா மாறுதிசை மின்னழுத்தம், டிசி மின்னழுத்தம் அப்படின்னா நேர்திசை மின்னழுத்தம். மாறுதிசை மின்னழுத்தத்தை நேர்திசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு கருவி தான் திருத்தி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போது மாறுதிசை மின்னழுத்தம்னா எப்படி இருக்கும்? அதுக்கு வந்து ஒரு கிராஃப் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த கிராஃபில் இது வந்து ஒரு கிராஃப் தான். எக்ஸ்ஹெச்சில் வந்து டி டைம் வந்து இருக்கும், ஒய்ஹெச்சில் வி மின் அழுத்தம் வந்து இருக்கும். இது வந்து ப்ளஸ் நேர் அரை சுற்று, இது வந்து எதிர் அரை சுற்று, இது வந்து நேர் அரை சுற்று. ஸோ அந்த மாதிரி நேர் அரை சுற்று எதிர் அரை சுற்று மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேர் வந்து மாறுதிசை மின் அழுத்தம். ஸோ இது வந்து நேர்திசை மின்னழுத்தம். இந்த நேர்திசை மின்னழுத்தமும் இதுவும் ஒரு கிராஃப் தான் வந்து நல்லா கவனிச்சு பாருங்கள். இது வந்து எக்ஸ்ஹெச்சில் வந்து டைம் காலம் வந்துருக்கு, ஒய்ஹெச்சில் வி மின் அழுத்தம் வந்துருக்கு. இதில் வந்து நேர் அரை சுற்று மட்டும்தான் இருக்கும், பாசிட்டிவ் ஆஃப் சைக்கிள் மட்டும்தான் இருக்கும். நெகட்டிவ் ஆஃப் சைக்கிள் அதாவது எதிர் அரை சுற்று வந்து இருக்காது. இதுக்கு பேர் நேர்திசை மின்னழுத்தம்னு சொல்லுவோம். இதை ஏன் அரை அலை திருத்தின்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாறுதிசை மின்னழுத்தத்தில் இருக்கக்கூடிய நேர் அரை சுற்றை மட்டும் திருத்தும், மாற்றும். இதுதான் நேர் அரை சுற்று. இந்த நேர் அரை சுற்றை மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா இந்த அரை அலை திருத்தி வந்து திருத்தும், அதாவது மாற்றும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து அரை அலை திருத்தின்னு சொல்கிறோம். சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த அரை அலை திருத்தியில் ஒரு பிஎன் சந்தி டயோடை வந்து நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்துவோம். ஸோ இதுதான் என்னது அப்படின்னா பிஎன் சந்தி டயோடு. ஸோ இந்த பிஎன் சந்தி டயோடில் பி வகை குறைக்கடத்தி வந்து இருக்கும், என் வகை குறைக்கடத்தி வந்து இருக்கும். இதுதான் பிஎன் சந்தி டயோடினுடைய குறியீடு. சரி, இப்போது இந்த பிஎன் சந்தி டயோடை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்துவோம். ஒன்று வந்து முன்னோக்கு சார்பில் வந்து பயன்படுத்துவோம், இன்னொன்று வந்து பின்னோக்கு சார்பில் வந்து பயன்படுத்துவோம். முன்னோக்கு சார்புனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேட்டரியினுடைய ப்ளஸ் எடுத்துகிட்டு போய் பி வகையோடு இணைக்கணும், டயோடினுடைய பி வகையோடு இணைக்கணும். பேட்டரியினுடைய மைனஸ் எடுத்துகிட்டு போய் டயோடினுடைய என் வகையோடு இணைப்போம். அப்படி இணைச்சிட்டோம் அப்படின்னா டயோடு வந்து முன்னோக்கு சார்பில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு டயோடு முன்னோக்கு சார்பில் அமைஞ்சது அப்படின்னா அந்த டயோடு மின்னோட்டத்தை தன் வழியாக பாய அனுமதிக்கும். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். சார், அதே டயோடு பின்னோக்கு சார்பில் நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா, பின்னோக்கு சார்புனா என்ன? ஒரு பேட்டரியினுடைய எதிர்மின் முனையை நம்ம பி வகையோடு இணைக்கணும். அதாவது பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினலை பி வகையோடு இணைக்கணும், பாசிட்டிவ் டெர்மினல் எடுத்துகிட்டு போய் என்ன செய்யணும், என் வகையோடு இணைக்கணும். அப்படி இணைச்சிட்டோம் அப்படின்னா டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் உள்ளது எனலாம். இப்போ ஒரு டயோடை பின்னோக்கு சார்பில் எப்போல்லாம் நம்ம இணைக்கிறோமோ அப்போ அந்த டயோடு தன் வழியாக மின்னோட்டத்தை பாய அனுமதிக்காது. அப்போது இந்த டயோடின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜீரோவாக இருக்கும். இது எந்த மின்னோட்டத்தையும் தன் வழியாக பாய அனுமதிக்காது.
அப்போது ஒரு டயோடு எப்போதுமே முன்னோக்கு சார்பில் இணைக்கப்படும் போது மட்டும்தான் அதன் வழியாக மின்னோட்டத்தை பாய அனுமதிக்கும், மின்னோட்டம் பாயும். பின்னோக்கு சார்பில் இருக்கும்போது அதன் வழியாக எந்த மின்னோட்டமும் பாயாது. ஸோ இந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும் மாணவர்களே. ஸோ இதை பயன்படுத்தி தான் நம்ம அரை அலை திருத்தி வந்து நம்ம என்ன செய்ய போகுது, வேலை செய்ய போகுது. சரி, இப்போ அரை அலை திருத்தி அதுக்கான டயக்ராம் எப்படி இருக்கும் அப்படின்றத டயக்ராம் பாருங்கள். ஸோ அந்த அரை அலை திருத்தியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா ஒரு உள்ளீடு மின்னழுத்தம் வந்து இருக்குது. இது வந்து ஏசி உள்ளீடு மின்னழுத்தம். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு <coughs> மின் மாற்றி. இது வந்து ஒரு மின் மாற்றி. ஸோ இது வந்து இறக்கு மின் மாற்றி. சரி, ஸோ இது வந்து பிஎன் சந்தி டயோடு. இது வந்து பி வகை குறைக்கடத்தி, இது வந்து என் வகை குறைக்கடத்தி. இது வந்து நம்ம என்ன செய்வோம், பளு மின்தடைன்னு சொல்லுவோம். இங்கே தான் நமக்கு என்ன கிடைக்கும், வெளியீடு வந்து கிடைக்கும். இங்கே தான் நமக்கு வந்து வெளியீடு வந்து கிடைக்கும். இந்த டயக்ராம் வரையக்கூடிய முறை PHYSICSல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்களே. ஃபஸ்ட்டு இந்த டயக்ராம் எப்படி வரைகிறதுன்றதை நான் வந்து வரைகிறேன், அதை நீங்கள் கவனிங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மின் மாற்றியை வந்து நம்ம வந்து குறிப்பிடணும். ஸோ அந்த மின்மாற்றி என்ன வகையான மின்மாற்றி அப்படின்னா இறக்கு மின்மாற்றி. இப்போ இறக்கு மின்மாற்றி அப்படின்னா முதன்மை கம்பிச்சுருளில் இருக்கக்கூடிய சுற்றுகளின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சரி, இடையில இதுதான் மின்மாற்றினுடைய சிம்பல். இங்கே என்ன இருக்கும், துணை கம்பிச்சுருள் வந்து இருக்கும். துணை கம்பிச்சுருளில் சுற்றுகளின் எண்ணிக்கை எப்படி இருக்கும், மிக மிக குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் மின்மாற்றி. ஸோ இந்த மின்மாற்றி இங்கே என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு பிஎன் சந்து டயோடு. இதுதான் பிஎன் சந்து டயோடு. இது வந்து பி வகை குறைக்கடத்தி, இது வந்து என் வகை குறைக்கடத்தி. சரி, இப்போ இந்த பிஎன் சந்தி டயோடு இங்கே இருக்குது. இங்கே என்ன செய்யும் அப்படின்னா ஒரு பளு மின்தடையோடு அனுப்போம். இது வந்து ஒரு பளு மின்தடை, இதுக்கு பேர் வந்து பளு மின்தடை. இது வந்து ஆர்எல் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ரைட்டு. வேறு என்ன எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பளு மின்தடைக்கு கீழே ஒரு கிரவுண்ட் கனெக்ஷன், இது மறந்துடக்கூடாது. இது வந்து கிரவுண்ட் கனெக்ஷன் கொடுத்துருப்போம். ஏன்னா கிரவுண்ட் கனெக்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா எதிர் மின்னழுத்தம், இது வந்து நெகட்டிவ். ஸோ அதே மாதிரி மேலே உள்ளது என்னவாக இருக்கும் அப்படின்னா பாசிட்டிவ். இப்போ இங்கே தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வெளியீடு மின்னழுத்தம் வந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் வெளியீடு மின்னழுத்தம். இங்கே வந்து நமக்கு வெளியீடு மின்னழுத்தம் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, ஸோ அந்த பேட்டரியில் நம்ம உள்ளீடாக என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மாறுதிசை மின்னழுத்தத்தை நம்ம கொடுக்க போகிறோம். இங்கே தான் அந்த மாறுதிசை மின்னழுத்தம். ஆக்சுவலி நம்ம வீட்டிலேருந்து வரக்கூடிய 220 வோல்ட்டு மின்னழுத்தத்தை நம்ம இங்கே என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். 220 வோல்ட் மின்னழுத்தத்தை நம்ம இங்கே கொடுக்குறோம். இறக்கு மின்மாற்றி அந்த மின்னழுத்தத்தை என்ன செய்யும் அப்படின்னா குறைக்கும். குறைச்சி டயோடு என்ன மின்னழுத்தத்தில் வேலை செய்யுமோ அந்த மின்னழுத்தத்தை மட்டும் நமக்கு கொடுக்கும். சரி, இதுதான் அந்த டயக்ராம். இந்த டயக்ராம் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது என்ன செய்யும் அப்படின்னா இந்த அரை அலை திருத்தி, இதுதான் அரை அலை திருத்தி. இதில் நம்ம உள்ளீடாக எதை கொடுக்க போகிறோம் அப்படின்னா எதான் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் என்னது அப்படின்னா உள்ளீடு, உள்ளீடு மாறுதிசை மின்னழுத்தம். வெளியீடு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதுதான் வெளியீடு.
வெளியீடு மாறுதிசை மின்னழுத்தம் இதுதான் நமக்கு கிடைக்க போகுது. சரி, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த நேர் அரை சுற்று, இந்த உள்ளீட்டில் கொடுக்கக்கூடிய நேர் அரை சுற்று இருக்கு இல்லையா? ஸோ இது இங்கே வரும்போது பிஎன் சந்தி டயோடில் இந்த நேர் அரை சுற்று வரும்போது இந்த டயோடு வந்து பி வந்து ப்ளஸில் இருக்கும், என் வந்து மைனஸில் இருக்கும். டயோடு வந்து முன்னோக்கு சார்பில் அமையும். டயோடு முன்னோக்கு சார்பில் அமைஞ்சது அப்படின்னா டயோடு அதன் வழியாக மின்னோட்டத்தை பாய அனுமதிக்கும். அப்போ மின்னோட்டத்தை பாய அனுமதிச்சது அப்படின்னா அந்த மின்னோட்டம் பழு மின்தடையின் வழியாக பாயும். பழு மின்தடையின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது நமக்கு வெளியீடு மின்னழுத்தம் கிடைக்கும். ஸோ அதை இங்கே வெளியீடுல குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள், வெளியீடு கிராஃபில் இதுதான் வெளியீடு மின்னழுத்தம். சரி, ஓகே. இப்போது எதிர் அரை சுற்று, ஸோ இதுதான் எதிர் அரை சுற்று உள்ளீடு. இந்த எதிர் அரை சுற்று உள்ளீடு இங்கே வரும்போது இந்த டயக்ராம் வந்து பாருங்கள், இந்த எதிர் அரை சுற்றில் இருக்கக்கூடிய மின்னழுத்தம் வரும்போது டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். பி வந்து மைனஸில் போயிடும், என் வந்து ப்ளஸில் வந்துடும். டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். பின்னோக்கு சார்பில் அமைஞ்சது அப்படின்னா டயோடு அதன் வழியாக மின்னோட்டத்தை பாய அனுமதிக்காது. அப்போ ஆர்எலுக்கு குறுக்கே எந்த மின்னோட்டம் என்ன செய்யாதுன்னா பாயாது. அப்போ மின்னோட்டம் பாயலை அப்படின்னா நமக்கு வெளியீடு வந்து கிடைக்காது. அப்போது எதிர் அரை சுற்றின் போது நமக்கு இங்கே பாருங்கள் கிராஃபில் வெளியீடு வந்து இல்லை. சரி, நெக்ஸ்ட்டு நேர் அரை சுற்றின் போது, இந்த நேர் அரை சுற்றின் போது டயோடு என்ன செய்யும் அப்படின்னா முன்னோக்கு சார்பில் அமையும், நமக்கு வெளியீடு வந்து கிடைக்கும். ஏன்னா முன்னோக்கு சார்பில் அமைஞ்சது அப்படின்னா டயோடு மின்னோட்டத்தை தன் வழியாக பாய அனுமதிக்கும். அப்போ பழு மின்தடையின் வழியாக மின்னோட்டம் பாயும், நமக்கு வெளியீடு வந்து கிடைக்கும். சரி, எதிர் அரை சுற்று வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். அப்போ நம்ம வெளியீடு வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ ஒவ்வொரு உள்ளீடு நேர் அரை சுற்றுக்கும் இந்த மாதிரி நமக்கு வெளியீடு கிராஃப் வந்து நமக்கு என்ன செய்யணும் கிடைக்கும். ஸோ இதுதான் அரை அலை திருத்தி வேலை செய்யக்கூடிய முறை. சரி, இந்த இதில் பயனுறு திறன் சொல்லி ஒன்று இருக்குது. பயனுறு திறன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பயனுறு திறனை நம்ம ஈட்டான்னு சொல்லுவோம். அதாவது வெளியீடு டிசி திறனுக்கும் உள்ளீடு ஏசி திறனுக்கும் உள்ள விகிதம் தான் நமக்கு என்ன பயனுறு திறன். ஸோ இந்த அரை அலை திருத்தியை பொறுத்த மட்டும் நமக்கு பயனுறு திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா 40.6% இருக்கும். இதுதான் அரை அலை திருத்தியினுடைய பயனுறு திறன். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் மாணவர்களே, நல்லா படிங்க, அதிக மார்க் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.